Hi friends, இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்மளோட பாரம்பரியமான உணவு உளுந்து லட்டு எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வயசாக ஆக எலும்பு தேய்மானமாகும். அதே போல் முதுகு வலி, மூட்டு வலி வராமல் இருக்கிறதுக்கு உளுந்து எடுத்துக்கிறோம். உளுந்து நிறைய வகையில் எடுத்துக்கிறோம். உளுந்து களியாக எடுத்துக்கிறோம், கூழாக எடுத்துக்கிறோம், கஞ்சியாக எடுத்துக்கிறோம். இன்றைக்கி இனிப்பான லட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடாயில் ஒரு டம்ளர் கருப்பு உளுந்து நான் எடுத்திருக்கேன். இது நல்லா கழுவிட்டு காய வச்சு எடுத்து வச்சிருக்கிற உளுந்து. மிதமான சூட்டில் வச்சு உளுந்தை நல்லா வறுபட்டு எடுக்கணும். உளுந்து நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் மாறுற அளவுக்கு நல்லா வறுக்கணும். அப்போ தான் லட்டுவில் உளுந்தோட பச்சை வாசனை இருக்காது. கை விடாமல் நல்லா வறுத்துட்டே இருக்கணும். அப்போ தான் எல்லா பக்கமும் சம அளவுக்கு நல்லா வறுபட்டு வரும். வறுத்து வச்சிருந்த உளுந்தை இன்னொரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சிடலாம். உளுந்து நல்லா முழுமையாக ஆறணும். நல்லா ஆற வச்சிடலாம். அதே கடாயில் ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்திக்கிறேன். நான் பச்சை வேர்க்கடலை சேர்த்திருக்கேன். மிதமான சூட்டில் வச்சு வேர்க்கடலையுமே நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். வேர்க்கடலையிலையுமே நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. வேர்க்கடலை சாப்பிடும்போது நல்ல எனர்ஜியாக இருக்க முடியும். வேர்க்கடலை நல்லா வறுபட்டுருச்சு, அதையும் நல்லா ஆற வச்சிடலாம். உளுந்துமே நல்லா முழுமையாக ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். ரொம்ப பவுடராக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைப்பட்டு வரும். நல்லா இது போல் அரைச்சி எடுத்துகிட்டு வேற ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுருவோம். வேர்க்கடலையுமே நான் ஒன்றுக்கு ரெண்டாக தோல் உரித்து வச்சுருக்கேன். அதையும் மிக்சி ஜாரில் போட்டுட்டு கால் டம்ளர் அளவுக்கு பொட்டுக்கடலையும் போட்டு பல்ஸ் மோடில் வச்சு ஒன்றுக்கு ரெண்டாக அரைச்சிக்கலாம். அப்போ தான் லட்டு சாப்பிடும்போது நல்லா கடிப்படும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே டம்ளரில் ஒரு டம்ளர் கரும்பு சர்க்கரை போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்று போல் நல்லா கலந்துடணும். கரும்பு சர்க்கரைக்கு பதிலாக பனங்கருப்பட்டி சேர்த்திக்கலாம், இல்லை உருண்டை வெல்லம் சேர்த்திக்கலாம். உருண்டை வெல்லம் சேர்த்தும் போது நல்லா காய்ச்சிட்டு வடித்து சேர்த்திக்கணும். இப்போ இது எல்லாமே நல்லா கலந்து விட்டாச்சு. கால் டம்ளர் அளவுக்கு நெய் நான் நல்லா சூடு பண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா சூடாக ஊற்றும் போது தான் எல்லாமே நல்லா ஒன்று போல் மர்ஜ் ஆகி லட்டு பிடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நெய் சூடாக இருக்கிறதுனால ஆரம்பத்தில் ஸ்பூனை வச்சு நல்லா கலந்துட்டுக்கலாம். அதுக்கப்புறமா சூடு ஆறின பிறகு கையை வச்சு நல்லா ஒரு உருண்டை போல் செஞ்சு எடுத்துக்கலாம்.
நெய் ஊற்றிட்டுமே உதிரி உதிரியாக இருக்கிற போல் உங்களுக்கு ஃபீல் இருந்ததுன்னா சும்மா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் காய்ச்சி ஆறின பாலை ஊற்றி நல்லா கலந்து விடுங்க. லட்டு நல்லா சூப்பராக பிடிக்க வரும். கரும்பு சர்க்கரை இல்லை வெல்லத்தோட தன்மையை பொறுத்து தான் லட்டு பிடிக்கிறதுக்கு வரும். இப்போ இது எல்லாமே நல்லா ஒன்று போல் மர்ஜ் ஆனோடனே தேவையான அளவுக்கு மட்டும் எடுத்துட்டு நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்துருவோம். ஆரம்பத்தில் கொஞ்சமாக அழுத்தம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நல்லா லூஸாக பிடிச்சாவே நல்லா பர்ஃபெக்டான உருண்டை செய்ய முடியும். உளுந்து சாப்பிட்டாவே நல்ல ஒரு ஸ்டொமக் ஃபில்லிங்காக ஹெவியாக இருக்கிறதுனால நீங்கள் சாயந்தரமாக எடுத்துக்கிறத விட காலையில் நேரம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது போல் உளுந்து வச்சு லட்டு செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு உருண்டை சாப்பிட்டா கூட நம்ம உடம்புக்கு தேவையான கால்சியம் சத்து கிடைக்கும். நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே உளுந்து வச்சு லட்டு செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.